Welcome to Kubera lakshmi யூடியூப் சேனல் உறவுகளே. இன்றைக்கி வந்து வைஷ்ணவி பொட்டிக் சேரீ சேல்ஸை பற்றி பார்ப்போம். ஆஃபர் சேரீ நிறையா வந்திருக்கு. இன்றைக்கி வந்து ஆஃபர் சேரீ காமிக்கிறேன், பார்க்கலாம் வாங்க. இது வந்து 600
ரெண்டுமே
ஓகேங்களா? ரெண்டு சேரீ 600. எந்த சேரீ வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். இது ரெண்டு சேரீயும் 600. அங்கேயே வச்சு பிரித்து காட்டுங்க, அப்படி டேபிள்லேயே வைங்க பாருங்கள். ஓகே, இது ஒரு சேலையை எடுத்துங்க, காமிச்சிட்டு மடிச்சுக்கோங்க. இதுவும் 600. ரெண்டு சேரீ 600. பாருங்கள், பூனம் சேரீ.
கிரேப்புங்க.
இது வந்து கிரேப்பு. ஓகேங்களா? டேபிள் வைங்க. இது பூனம் மெட்டீரியல்.
இது ரெண்டும் 600.
இது ஒரு மாடல். இப்போ காமிக்கிற சேரீ எல்லாமே வந்து ஆஃபர் சேரீ. 600 ரூபாய்க்கு ரெண்டு சேரீ. பாருங்கள், பூனம், கிரேப்பு எல்லா மாடல்லையும் இருக்கும் சேரீ. இது வந்து ஒரு மாடல். இது வந்து கிரேப் மாடல். இதுவும் கிரேப்பு. இது பூனம். இது வந்து பூனம் சேரீ. இது கிரேப்பு. ஆஃபர் ரேட்டு 250. ரெண்டு சேரீ 500 ஆஃபரில். இது ஒரு மாடல் பாருங்கள். இது வந்து இப்போ மாடல். இது கிரேப்பில் வந்து இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இப்போ நல்லா கொடுத்துருக்காங்க. இந்த ரெண்டு கிரேப்பும் ரொம்ப அழகாக இருக்குது. இது வந்து ப்ளூ கலராக தெரியுது. இது வந்து மயில் கழுத்து கலர். ரொம்ப அழகாக இருக்குது இந்த கிரேப்பு. ரெண்டுமே கிரேப்பு. இது ஒரு மாடல் அழகாக கொடுத்துருக்காங்க. எம்ப்ராய்டிங் ஒர்க் போட்டு கொடுத்துருக்காங்க. இதுவும் கிரேப் தான். பூனம் சாரி. இது ரொம்ப ரொம்ப சாஃப்ட் சில்காக இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. கலரும் அருமையாக கொடுத்துருக்காங்க.
அதில் வந்து ரெட் கலர் இருக்குது. பூனம் இது. இந்த சேரீ வந்து பூனம். இதெல்லாம் பூனம். ஆஃபரில் நல்லா ப்ரைஸ் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. சேரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது வந்து இப்போ லேட்டஸ்ட் ஆஃபர் சேரீ தான். பொங்கல் கிறிஸ்மஸ்க்கு போட்டிருக்காங்க. உங்களுக்கு எந்த சேலை பிடிச்சிருந்தாலும் நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். இது ரொம்ப மாடல் அழகாக இருக்குது. இந்த மாடல் வந்து நல்ல கிரேப்பு. இது ஒரு மாடல். இது வந்து பொடிப்பு போட்டு நல்லா இருக்குது. இந்த சேரீ வந்து ரொம்ப சாஃப்டாக இருக்குது. மெட்டீரியல்லாம் ரொம்ப அழகாக இருக்குது இதில். பாருங்கள், இது வந்து பூனம். ரொம்ப அழகாக இருக்குது. இந்த சேரீலாம் அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது பாருங்கள். இது வந்து க்ரீன் கலரு, ரெண்டு மாடல் இருக்குது இதில். எல்லாமே வந்து 600 தான்.
ரெண்டு சேலை 6.
ரெண்டு சேரீ 600. இது வந்து எம்ப்ராய்டிங் ஒர்க்கு. பூனை சேரீ தான், எம்ப்ராய்டிங் ஒர்க்கு நல்லா இருக்குது. இந்த சேரீ மாடல் அருமையாக இருக்குது. இது வந்து க்ரீன் கலர். இது மாடலு துணி ரொம்ப அருமையாக இருக்குது, சாஃப்டாக இருக்குது. இது வந்து கனகாம்பர கலர் பூனை சேரீ, சாஃப்ட் மெட்டீரியல். இதெல்லாம் வந்து இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கு இந்த பூ. இது லெமன் எல்லோ, அருமையாக இருக்குது இந்த கலரு. இதெல்லாம் லேட்டஸ்ட் மாடல். இது ஒரு மாதிரி மயில் கரு மயில் கழுத்து கலர், ஸ்டோன் ஒர்க் இது. இதுவும் பூனை சேரீ தான். எல்லாம் ஸ்டோன் ஒர்க்கு. ரெண்டு சேரீ 600 ரூபா ஆஃபர். இது ஒரு மெஜந்தா ப்ளூ கலர். ரெண்டு சேலை 600 ரூபா ஆஃபர் போட்டிருக்காங்க.
இது வந்து pink rose milk colour Poonam saree.
எனக்கு இந்த மாதிரி இந்த காப்பி மாலை
இது வந்து க்ரீன், இது வந்து க்ரீன் கலரு
இப்படி இருந்தா கூட நல்லா இருக்கும்.
ஆஃபர். இது மாடல் நல்லா கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கு. ஏன்டி?
இதில் எந்த சேரீ பிடிச்சிருந்தாலும் இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆஃபர் ப்ரைஸ்க்கு உங்களுக்கு வந்து கொடுப்போம்.